Hi hello friends, welcome to Thirumbi Paar channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 4 கிடாரி கன்று, நல்ல தரமான கிடாரி கன்று விற்பனைக்காக வந்திருக்கு. இதை பற்றி தான் அந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த 4 கிடாரி கன்றுகளுமே பார்த்தீங்கன்னா நல்ல தரமாக, சுழி சுத்தமாக, தண்ணி தீனிக்கும் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான கன்றுன்னு சொல்லியிருக்காரு. பாருங்கள், வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி இந்த கச்சப் கன்று மட்டும் 15 மாதத்து கன்று. அந்த சைடில் இருக்கக்கூடிய அந்த 2 கன்று பெரிய கன்று, அதாவது இதுக்கும் அடுத்த கன்று பார்த்தீங்கன்னா 11 மாதத்து கன்று. இந்த சின்ன கன்று மட்டும் 10 மாதத்து கன்று அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த 15 மாதத்து இந்த கச்சப் கிடாரி கன்று வெறும் 14,000 ரூபா மட்டும்தாங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான். ரொம்ப தரமான வளர்ப்பு கிடாரி கன்று, கச்சப் கன்று இந்த விலைக்கு நீங்கள் எங்கே போனாலும் வாங்கவே முடியாது. அதே மாதிரி அந்த சைடில் இருக்கக்கூடிய அந்த கன்று, அதாவது 11 மாதத்து கன்று, இந்த 2 கன்றும் சேர்த்து 24,000 ரூபா மட்டும்தாங்க. இந்த சின்ன கன்று மட்டும்தான் 10,000. ரொம்ப ரொம்ப தரமாக இருக்குது. ரேட்டும் பார்த்தீங்கன்னா நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு ரேட்டு கம்மி தான். நீங்கள் நேரில் போய் பாருங்கள், இன்னும் ரேட்டு அனுசரித்து கொடுப்பாரு. இந்த 4 கன்றுகளும் சேர்த்து வெறும் 48,000 ரூபா மட்டும்தாங்க. மார்க்கெட் வேல்யூ 53,000 ரூபா வருது. 48,000 ரூபாய்க்கு தந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் வீட்டில் போய் பார்த்து பேசுனீங்கன்னா இன்னும் அனுசரித்து கொடுப்பாரு. ஏன்னா அந்த அளவுக்கு ரேட் ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸில் தாங்க தராரு. வேணுங்கிற பட்சத்தில் கால் பண்ணி பேசி வாங்கிக்காங்க. நம்பர் கொடுத்துருக்குறோம் பாருங்க. அப்படி இன்னும் கன்றுகளை பற்றி நீங்கள் டீட்டெயிலாக அதனுடைய தகவல் தெரிஞ்சுக்கணுன்னாலும் கால் பண்ணி பேசுங்க அவர் இடத்துல. நாளை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.